தேவனுடைய பிள்ளைகளே இயேசுவின் நாமத்திலே உங்கள் அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன் எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடுவோமா தடுமாறும் கால்களைக் கண்டே கண்கள் குளமாகி போனதையா நடுமாறும் கால்களை கண்டு கண்கள் குளமாகி போனதையா என்னை நேசித்தீரே என்னை யோசித்தீரே எனக்காக ஜீவன் தந்தீரே என யோசித்தீரே நேசித்தீரே எனக்காக ஜீவன் தந்தீரே நடுமாறும் கால்களை கண்டே கண்கள் போனதையா தடுமாறும் கால்களை கண்டே கண்கள் போனதையா பாரமான சிலுவை என்று இறக்கி வைக்கவில்லை கூர்மையான ஆணி என்று புறக்கணிக்கவில்லை பாரமான சிலுவை என்று இறக்கி வைக்கவில்லை கூர்மையான ஆணி என்று புறக்கணிக்கவில்லை எனையோ சித்தீரே என சித்தீரே எனக்காக ஜீவன் தந்தீரே என்னை சித்தீரே என்னை யோசித்தீரே எனக்காக ஜீவன் தந்தீரே நடுமாறும் கால்களை கண்டே கண்கள் குளமாகி போனதையா தடுமாறும் கால்களை கண்டே கண்கள் குளமாகி போனதையா சித்திரே என்னையோ எனக்காக ஜீவன் தந்தீரே என நே சித்திரே என்னையோ சித்திரே எனக்காக ஜீவன் தந்தீர் ஆண்டவராகிய தேவன் சிலுவையிலே நமக்காக மறித்தார் ஆண்டவராகிய தேவன் சிலுவையிலே நமக்காக பாடுபட்டார் இந்த வேளையில் என்னை கவனிக்கிற அன்பு சகோதர சகோதரிகளை உங்களுடைய என்னுடைய பாவங்களுக்காக என் ஆண்டவராகிய தேவன் இன்றைக்கு ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக இந்த உலகத்திலே வந்து பாட பாடனுபவித்தார் நீங்கள் அனுபவிக்க கூடாது நீங்க துக்கம் அனுபவிக்க கூடாது நீங்கள் வேதனையில் துவண்டு போகக்கூடாது என்பதற்காக உங்களுக்காக எனக்காகவே அவர் சிலுவையை சுமந்திருக்கிறார் அந்த அன்பை நினைச்சு பாருங்கள் அந்த அன்பை யோசித்து பாருங்கள் அந்த அன்பை எண்ணி பாருங்கள் அந்த அன்புக்கு அளவில்லை அந்த அன்பினுடைய ஆழம் அகலம் நீளம் என்னதென்று நம்மளால் கிரகிக்க முடியாத அளவுக்கு அப்படி அன்பு மேலான மாறாத இருக்கிறது அந்த அன்புக்காக மனதார தேவனுக்கு நம்ம எல்லாரும் நன்றி சொல்லி அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க அவருடைய கல்வாரி பாடுகளை நினச்சாலே உங்க பாடு மறந்து போயிடும் இந்த செய்தி இந்த வார்த்தையை கவனிக்கிற சகோதரனே நீ இன்றைக்கு பாடனு வச்சு கொண்டிருக்கிறாய் நீ இன்றைக்கு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாய் நீ நோயில் பிடித்து பிடிக்கப்பட்டு கிடக்கிறாய் இன்றைக்கு பலவிதமான பாவத்து நிமித்தம் பலவிதமான இக்கட்டுக்குள் அகப்பட்டு வெளியே வராமல் கிடக்கிறாய் உன்னை தூக்கி எடுக்கவும் உன்னை மீட்கவும் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனையை உனக்காக கொடுத்திருக்கார் இன்றைக்கு நீ அவரை நம்பிப்பார் இன்றைக்கு அவரை நீ விசுவாசித்துப்பார் அவர் உண்மையிலே மன உருக்கம் உள்ள தேவனாயிருக்கிறார் என்னை நே சித்தீரே என்னையோ சித்தீரே எனக்காக ஜீவன் தந்தீரே எங்களுக்காக ஜீவனை கொடுத்த உம்முடைய அன்பு ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இப்பொழுதே கடந்து வரட்டும் வேதனையில் இருக்கிற வியாதியில் இருக்கிற கடனில் இருக்கிற பாவ பிடியில் இருக்கிற விடுதலைக்கு வழி தேடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேலே உங்கள் கரமையும் இறங்கி வந்து அவர்களை தூக்கி எடுக்கட்டும் என்று செபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவை ஆமேன் ஆமேன் தேவனுடைய பிள்ளைகளே இந்த நாளிலே நம்ம தியானிக்கும்படியாக ஒன்று பேதரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒருதரம் பாடுபட்டார் அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார் அன்பு கத்துடைய பிள்ளைகளே ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே ஏன் வந்து பாடுபட்டார் இது இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு கூட இந்த வார்த்தை இந்த காரியம் ஒரு கேள்வியாகத்தான் அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க ஏசு கிறிஸ்து ஏன் பாடுபட்டார்னு நிறைய பேர் புரியாமல் இருக்கிறாங்க உலகத்துலேயும் கூட பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் ஏசு கிறிஸ்துவைய பாட குறிச்சும் அவருடைய அவர் பட்ட சிலுவை மரணத்தை குறிச்சும் தப்பான எண்ணம் கொண்ட மக்களும் இருக்கிறாங்க ஆனால் பைபிள் ரொம்ப தெளிவாக நமக்கு அதற்கு விளக்கம் கொடுக்கிறது கிறிஸ்து ஏன் பாடுபட்டார் ஏன் சிலுவையில் அடிக்கப்பட்டார் ஏன் அவர் பாடுபட்டு மறித்தார் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது நீங்கள் கவனித்து பாருங்கள் ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படிக்கு பார்த்திங்களா ஏசு கிறிஸ்து இன்னைக்கு பாடுபட்டதனுடைய நோக்கம் நம்ம எல்லோரும் தேவன் அண்டைக்கு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவர்களாய் பாவங்களின் நிமித்தம் ஒரு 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 விஷயம் என்ன செஞ்சாராம் ஒரு தரம் பாடுபட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்போ ஏசு கிறிஸ்து பாடுபடுவதற்கு யார் காரணம் ஏசு சிலுவையில் காயப்படுவதற்கு ரத்தம் சென்றுவதற்கு யார் காரணம் நானும் நீங்களும் தான் நம்ம செய்த பாவங்களினால நம்ம தேவன் அன்றைக்கு சேரவே முடியாத அளவுக்கு ரொம்ப தூரமாக இருந்தோம் பாவம் ஒரு மனுஷனை தேவனை விட்டு தூரமாய் கொண்டு போகிறது அவன் தேவன்கிட்ட நெருங்கி வரவே முடியாத அளவுக்கு எல்லா மனுஷனுடைய பாவம்தான் கடவுளுக்கு முன்னால் போக விடாமல் நம்மளை தடுக்கிறது அப்படி பாவத்தின் நிமித்தம் நாம் தேவனை விட்டு தூரமாக இருந்தோம் ஆனால் இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் மறித்து அப்படியே ரத்தத்தை சிந்தினதுனால தேவன் அன்றைக்கு சேர்க்கும்படிக்கு அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவர்களாய் உள்ளவராய் பாடுபட்டாரா நம்மெல்லாம் அநீதி உள்ளவங்களாக இருந்தோம் ஆனால் அவர் நீதி உள்ளவராய் வந்து பாடுபட்டார் கத்திரக்கு மயமோ உண்டாகட்டும் அவர் மாம்சத்தில் கொலையுண்டு ஆவியில் என்ன செஞ்சுருக்கிறாரு உயிர்ப்பிக்கப்பட்டார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது ஏன்னா அன்பு தேவண்டிய பிள்ளைகளே இயேசு பாடுபட்டது உங்களுக்காக இயேசு பாடுபட்டது எனக்காக இயேசு பாடுபட்டது பூமியிலோட எல்லா மனுஷனுக்காக ஜாதி மதம் இனம் வேற்றுமை இல்லாமல் எந்த தேசம் மொழி வேற்றுமை இல்லாமல் பூமியில் பிறந்த பிறக்கப் போகிற பிறந்து மறித்த எல்லா மனுஷனுக்காகத்தான் இயேசு சிலுவையில் மறிச்சார் அந்த இயேசுனுடைய சிலுவை மரணம் எனக்காகத்தான் என்பதை யாரெல்லாம் நம்பி விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கிறது பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை கிடைக்கிறது மரணத்துக்கு பிறகு நித்திய வாழ்வு கிடைக்கிறது உலகத்தில் நிறைய ஆசிர்வாதங்கள் கிடைக்கிறது அப்போ அதை விசுவாசிக்கணும் அதை நம்பணும் எனக்காகத்தான் ம இயேசு எனக்காகத்தான் பாடுபட்டார் என் பாவங்களைத்தான் சிலுவையில் சுமந்தார் என்று நீங்கள் நம்பி ஆண்டவரே என் பாவத்தை சுமந்தீர் உமக்கு நன்றின்னு சொல்லி அவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க அன்றையிலிருந்து நீங்கள் பரிசுத்தம் அடைவீங்க அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள வந்தால் போதும் நீங்கள் எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் சொந்தக்காரர்களாய் மாறுவீங்க தேவனுடைய பிள்ளைகளாகும்படியான பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும் ஜெபிக்கலாமா நல்ல தகப்பனே இந்த நாளில் நீர் எங்களுக்காக பட்ட பாடுகளை நாங்கள் நினைவு கூர்ந்து என் ஆண்டவர் எங்களுக்காய் பாடுபட்டிருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து தேவனை துதித்து தேவனை விசுவாசித்து சேவித்து ஆசிர்வதிக்கப்பட கிருபை செய்யும் ஏசுவின் நாமத்தில் பிதாவை ஆமேன் ஆமேன்